ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன பார்த்துடலாமா? இதான் கூனிக்கருவாடு தொக்கு. கூனிக்கருவாடு பார்த்துருக்கீங்களா? குட்டியாக இருக்கும் கூனிக்கருவாடு தொக்கு. கத்திரிக்காய் புளி கரைச்சி ஊற்றிய கூனிக்கருவாடு தொக்கு எப்படி பண்ணுன்னு பார்த்துடலாமா? ஒரு கடாய் எடுத்து நல்லா ஒரு 4-5 கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் தான் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் கிடச்சி எனக்கு, அதை குட்டி குட்டியாக வெட்டி போட்டுக்கிட்டேன். அப்புறம் கூனி கருவாடை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு சூடு ஏற்றி அவங்கள நல்லா கழுவி வச்சுருந்தேன். அதை கொட்டி அப்படியே வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு 4 தக்காளி, கொஞ்சம் தேங்காய் சீல், கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு கொரமுறை கொரமுன்னு அரைச்சி, இங்கிட்டு அதுக்குள்ளாட்டி இங்கிட்டு அந்த ட்ரை ஆகிட்டு இருப்பாங்க கருவாடு, கூனி கருவாடு. அதில் போட்டு அதில் அரைச்சதை ஊற்றி அந்த மிக்சி சாரை லைட்டாக கழுவு கழுவுன்னு கழுவி அதையும் கொஞ்சம் லைட்டாக மிளகா ஊற்றி விட்டு தேவையான அளவுக்கு அது என்ன பொடி போடணும்னா, மீன் குழம்பு வைப்பீங்க, மீன் குழம்பு பொடி கொஞ்சம், அதுக்கப்புறம் மீன் பொரிக்கிற பொடி வச்சுருப்பீங்களா, அதை வந்து கலருக்காக பொரிக்கிற பொடி கொஞ்சம், அப்படின்னு கலரும் கிடச்சிரும், இந்த மீன் குழம்பு மீன் கருவாடோட டேஸ்ட்டும் கிடச்சிரும். இந்த மாதிரி போட்டு கிண்டி வச்சுருங்க. புளி கரைச்சி வச்சுருப்போம்ல, அதுக்கப்புறம் புளியெல்லாம் கரைச்சி அப்படியே மேலாக சிலம்பாக ஊற்றி விட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறி தேவையான அளவுக்கு அந்த மீன் பொடியை போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு கொஞ்சம் உப்பை போட்டு, ஏற்கனவே கருவாட்டில் உப்பு இருக்கிறனால தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. போட்டு டேஸ்ட் பார்த்துட்டு திருப்பி கொஞ்சோண்டு போட்டுக்குங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். நல்லா போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். அப்போ காரத்துக்கு என்னடா பண்ணுறதுன்னு தானே கேட்குறீங்க. காரத்துக்கு வந்து ஒரு தனியாக ஒரு சின்ன ஒரு தாளிப்பு தட்டி எடுத்து அதில் ஒரு சின்ன 2-3 கடுகு, ஒரு கருவேப்பிலை, மல்லி இதெல்லாம் போட்டு ஒரே ஒரு வரமிளகாயை போட்டு காரம் மிளகா பொடி வச்சுருப்பீங்கள்ல, மிளகா பொடியை வந்து கொஞ்சோண்டு அதில் போட்டு அந்த எண்ணெய் சூடான உடனே அப்படியே அந்த குழம்பு மேலே அப்படியே ஊற்றி விட்டு நல்லா கொதி வந்துடும். கொதி வந்த உடனே ஒரு 2 பெரட்டு பெரட்டி விட்டு ஒரு லாஸ்ட்டில் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக குட்டியாக அறுத்து அப்படியே மலை சாரல் போல் புழிஞ்சு விட்டோம்னா அந்த புளிப்புத்தன்மை மேலாக லைட்டாக இருக்க புளிப்புத்தன்மை டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இப்படி தான் தாளித்து ஊற்றணும். ஊற்றிட்டு இந்த குழம்ப அப்படியே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம்னா ஆஹா, சைடிஷே வேறு எதுவுமே தேவையில்லைங்க. சரி, அப்போல்லாம் அதுவும் தேவையில்லை, இதை போட்டு ஒரு அண்டா சோறை சாப்பிட்லான்னா பார்த்துக்குங்கவே. பாருங்கள், இப்போ தாளித்து ஊற்றுறோமே அப்படியே குழம்பு பிரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இது இன்னும் நல்லா ட்ரையாக ஆக்காமல் அந்த கிரேவி பதத்துலேயே இன்னும் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ரொம்ப ட்ரை ஆயிரும். அப்போ நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு அது கிரேவி நமக்கு பத்தாமல் போயிடும். அதனால் இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா ஓகே. இனிமேல் சாப்பாடில் போட்டு சாப்பிட்ற வேண்டிதான், அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே. குழம்பு பார்க்கவே அப்படி கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. சரி, போய் இறக்கி வச்சு ஒரு வெளுத்துற வேண்டியதான். சாப்பிட்டு அடுத்து ஒரு வீடியோ போட்டு விட்றேன். ஓகே, பாய்.